ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு அத்தியாயம் 2லேருந்து தொடங்கலாம். நேற்று நான் நிறைய விஷயம் சிவபெருமானை பற்றி சொல்லிட்டு இருந்தேன். அதில் நிறைய பேருக்கு சில குழப்பம்லாம் வந்திருக்கும். அப்போ ஏன் இத்தனை பேரை வந்து நம்ம கும்பிட்டுட்ருக்கோம், ஏன் இத்தனை தெய்வங்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது ஒரு திருவிளையாடல் தான் நான் சொல்வேன் ஈசனோடது. அதுக்கு முன்னாடி சிவம் அப்படின்னா என்ன அப்படின்றது எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்போ இந்த விஷயத்துக்கெல்லாம் தன்னாலவே வந்து கேள்வி வந்து நமக்கு பூர்த்தி ஆயிடும்னு நான் நினைக்கிறேன். ஸோ சிவம் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிடம். எல்லாரும் வந்து சிவன் அப்படின்ற ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்களம் அப்படின்னு சொல்லுவாங்க, அது உண்டு தான். அதை தாண்டி வெற்றிடம் அப்படின்றது வந்து ரொம்ப பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எங்கும் நீக்கும் நிறைந்தவர், எல்லா இடத்துலையும் இருக்கிறவர். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உயிர் உள்ள நம்மளையும் இருப்பார், உயிர் இல்லாத இடத்துலையும் இருப்பார். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஒரு பழம் இருக்குது, அந்த பழத்தோட சுவை தான் சிவம், நம்மளோட மூச்சு தான் சிவம், அதாவது உயிர் தான் சிவம் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ எல்லா இடத்துலையும் எங்கும் காலி ஆள் இருக்கிற இடம் எல்லா இடத்துலையும் இருக்கிறவர் தான் சிவம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உருவம் கிடையாது, அருவுருவமாக இருப்பார். ஸோ எந்த ரூபம் வேணாலும் எந்த நிமிஷத்தில் வேணாலும் எப்படி வேணாலும் எடுக்க முடியும். நரம்பு ரத்தம் சதை கிடையாது, தொப்புள் கொடி கிடையாது. இதுதான் அப்படின்ற ஒரு ரூபம் அவர் கிடையவே கிடையாது. அவராக நினைக்காம யாருமே எப்பேற்பட்டவங்களுமே அவராக பார்க்க முடியாது. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்க்ளூடிங் அம்பாள், முருகன், கணபதி, வேறு யாராக இருந்தாலும் அவரை பார்க்க முடியாது. ஒருவேளை அவரை பார்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு தேவை, ஒரு ஆசை வந்துச்சுன்னா முதல்ல அவங்க நந்தி தேவர்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதன்படி அவங்க வந்து தவம் செய்யணும். தவத்துக்கு அப்புறம்தான் தரிசனம் மட்டுமே காண முடியுமே தவிர இவங்க யாரும் போய் அங்கே வந்து பார்க்க முடியாது. இப்போ படத்தில் காட்டுற மாதிரி சிவலோகத்தில் ரெண்டு பேரும் உட்காந்துருக்க மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா, அதேமாரி ஒரு சீனெல்லாம் வந்து அங்கே இருக்கவே இருக்காது. இவர் தனியாக இருப்பார். அதாவது சிவலோகத்தில் ஈசன் தனியாக இருக்கிறதுக்கு பேர் தான் வந்து சிவலோகம். அங்கே தியான நிலையில் மட்டுமே அவர் காண முடியும். அங்கே யாரெல்லாம் இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நந்தி தேவர் இருப்பார். சிவ கணங்கள் மட்டும் இருக்க முடியும், வேற யாருமே அங்கே இருக்க முடியாது. ஏன் இருக்க முடியாது? யாருமே அங்கே பார்க்கவும் முடியாது. நான் சொல்கிறது தேவாதி தேவர்கள், அது மட்டும் இல்லாமல் பிற தெய்வங்கள், அது ஆஞ்சநேயராக இருக்கட்டும், அம்பாலாக இருக்கட்டும், கணபதியாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், யாருமே பார்க்க முடியாத, நெருங்க முடியாத ஒரு இடமா தான் சிவலோகம் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது, எப்போவுமே இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு போதுமான ஒரு ஆதாரமாக இருக்குன்னு நினைக்கிறேன் யார் தெய்வம் அப்படின்றதுக்கு. அது மட்டும் இல்லாமல் சிவனுக்கு வந்து பிறப்பும் இறப்பும் இல்லை. பிறப்பும் இறப்பும் இல்லாதவருக்கு அழிவும் கிடையாது, இறப்பும் கிடையாது. அவர் எப்படி தோன்றினார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு வரைக்கும் யாருக்குமே புலப்படாத ஒரு விஷயமா இருக்குது. அதாவது மனுஷ சக்திக்கு எட்டாத அப்பாற்பட்ட ஒரு விஷயமா தான் அது இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்லணும் அப்படின்னா, உலகம் தோன்றுச்சு. உலகம் தோன்றதுக்கு முன்னாடி அவர் இருந்தார், இருந்துக்கிட்டே தான் இருந்தார். அவர் எங்கே ஆரம்பித்தாருன்ற விஷயம் அவருக்கு மட்டும்தான் தெரியுமே தவிர மனுஷனுக்கோ வேற யாருக்கோ தெரியாது. வேணா கதை வேணால் கட்டி விடலாம். கதைன்னு ஒரு விஷயம் வந்தோடனே எனக்கு ஞாபகம் வருது, இன்னைக்கு வரைக்கும் ஈசன் எப்படி பிறந்தாரு அப்படின்றதுக்கு ஒரு கட்டுக்கதை கூட இல்லை அப்படின்றது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்குது. சிவபெருமான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு ஜோதி சுடர், பயங்கரமான ஒரு அக்னி பிழம்புன்னு சொல்லலாம். இதுக்கு நான் உதாரணமாக சொன்னோன்னா லிங்கோத்பவர் தான் நான் சொல்ல முடியும். லிங்கோத்பவராக வந்து பிரம்மனுக்கும் அரி, அதாவது விஷ்ணு பகவானுக்கும் காட்சி கொடுத்தது தான் அந்த லிங்கோத்பவர் திருமேனி. யார் பெரியவங்க இல்லை யார் வந்து பலசாலி, யார் சக்திசாலி அப்படின்ற ஒரு வாக்குவாதம் நடக்கும்போது வந்து தன்னோட உண்மையான சொரூபத்தை காட்டின அந்த இடம் தான் வந்து லிங்கோத்பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து மிகப்பெரிய ஜோதி பிழம்பு. மிகப்பெரிய ஜோதி பிழம்புனா அது வானத்துக்கும் பூமிக்கும் நேரம் ஜோதி போச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அடியும் முடியும் காண முடியாத அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடியும் காண முடியல, முடியும் காண முடியல. அதுக்கு நிறைய கதைகள்லாம் இருக்குது. ஸோ இப்போ திருமால் வந்து தன்னோட தோல்வியை ஒத்துக்கிட்டதாகவும், பிரம்மதேவர் வந்து தன்னோட தோல்வியை ஒத்துக்காத ஒரு தாழம்பூக்கிட்ட ஒரு பொய்யை சொல்ல சொன்னதாகவும், அதனால் பிரம்மனுக்கு இங்கே பூலோகத்தில் வந்து பெருசாக கோவில் சன்னதியெலாம் இல்லை, எல்லா சிவக்கோயிலும் பின்பக்கமாக அவர் இருப்பார் அப்படின்றது ஒரு கதையாக இருக்குது. அண்ட் இதில் இருக்க உண்மை வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியல. பட் ஆனால் வந்து இந்த லிங்கோத்பவர் திருமேனி வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம்தான். இது வந்து திரும்பவும் காட்டுது ஈசன் தான் முதற்கடவுள், ஈசன் தான் முழு முதற்கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த சிவனடியார் எழுதிய புக்கில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆழகால விஷயத்தை வந்து சிவன் வந்து உட்கொண்ட ஒரு கதையை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருப்பாங்க.
அந்த சமயத்தில் பாற்கடலை தேவர்கள் அசுரர்கள் கடையும் போது அங்கேருந்து வந்த வெளிப்பட்ட விஷம், அதேமாரி வந்து அந்த வாசுகி நாகத்தோட விஷமும் கலந்து இன்னும் அது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான விஷமாக ஆயிடுச்சான். அதோட காற்று வந்து பட்டாலே வந்து மேனி கருக்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது, அதாவது தீப்பற்றி எரியிற ஒரு சூழ்நிலை நிலவுச்சு அந்த டைமில். ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன், ஹரி, அயன், தேவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஓடி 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 ஒளிஞ்சாங்களாம். கைலை மலையை சுற்றி சுற்றி வந்தாங்களாம். ஏன்னா அம்மனோட திருமணிலாம் கருத்து போயிடுச்சு. ஸோ அதனால் அவங்க உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அந்த கைலை மலையை சுற்றி சுற்றி வந்தாங்க. ஒருவேளை ஈசன் அந்த இடத்துல வந்து அமைதியாக இருந்திருந்தார் அப்படின்னா ஈசன் காலை பிடிக்கிறது கூட அங்கே ஒருத்தரோட சாம்பல் கூட இருக்காது அப்படின்றத வந்து ரொம்பவும் பகிரங்கமாக வந்து அந்த இடத்துல போட்டிருந்தாங்க. ஏன்னா எத்தனை வருஷம் நம்ம எல்லாம் அம்மன் எல்லாரையும் கும்பிட்டு இருப்போம். ஸோ இது வந்து பகிரங்கமாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிகப்பெரிய விஷயம் அது. ஏன்னா எல்லார் மனசுலையும் அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்திருக்காது. ஆனால் வந்து உண்மை அதுதான். உண்மை வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படின்றது தான் விஷயமே. ஏன் அப்படின்னா இதுக்கான காரணம் நான் சிம்பிளாக நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட கோல் என்ன அப்படின்னா சம்பாதிக்கிறதோ, இல்லை வேலைக்கு போகிறதோ, இல்லை வேறு விஷயங்கள் பண்ணுறதோ, இல்லை ஏதோ ஒரு போட்டியில் ஜெயிக்கிறதோ கிடையாது. அல்டிமேட் கோல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவி எடுக்காமல் பிறவி சூழ்ச்சியிலேருந்து அந்த சுழற்சியிலேருந்து நீங்கள் விடுபட்டு ஈசனை தஞ்சம் புகிறது, அதாவது அவருக்குள்ள ஜோதியாக ஐக்கியமாகிறது தான் உங்களோட கேம். அல்டிமேட் கேமே இதுதான். இந்த உண்மை தெரியாமலே நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். கரெக்டு, இயல்பு வாழ்க்கையில் இருக்கோம், ஒரு மனுஷன் லைஃப்பில் இருக்கோம், நம்ம என்ஜாய் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஆனால் முதல் விஷயம் பூஜை அப்படின்ற மாதிரி நான் சொல்வேன். முதல் நாளில் ஒரு கொஞ்ச நேரம் ஈசனுக்கு ஒதுக்கிட்டு அப்புறம் தான் பிற வேலை பார்க்கணும்னு நான் சொல்லுவேன் எப்பவுமே. நான் அதை மாதிரி தான் பண்ணுறேன். அதே மாதிரி வந்து நம்மளோட கோல் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம வேலையில் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். நம்ம நல்லா வாழ்ந்துட்டு ஈசனை போய் அடையிறதான் வழியே தவிர, அதான் ஒரு முடிவு இந்த பிறவிக்கு தவிர, இங்கேயே சுற்றிட்டு இருக்கிறது அல்லல் பிறவி, அதுலேயே அனுபவிச்சுக்கிட்டே அதுலேயே சைக்கிள்லேயே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய வேதனையான விஷயம். பிறவி முடியலன்னா படாத கஷ்டப்பட்டு திருப்ப திருப்ப பிறந்து அல்லல் அல்லல் அல்லல்ன்றது மட்டுமே இருக்கும் நம்மக்கிட்ட. அதனால் பிறவி அறுக்கணும் அப்படின்னா ஈசனை தான் தஞ்சம் புகணும். அறிவோ பணமோ வேறு எதுவாக வேணா இருக்கலாம். மிச்ச தெய்வங்கள் உதாரணத்துக்கு சரஸ்வதி பார்த்திங்கன்னா கல்வியை கொடுப்பாங்க, லக்ஷ்மி தேவி பார்த்திங்கன்னா பணத்தை கொடுப்பாங்க, குபேரன் பணத்தை கொடுப்பாங்க, இவங்க காளி வந்து வேறு மாதிரி வீரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுப்பாங்க. இது எல்லாத்தையுமே அவங்கவுங்களுக்கு உங்களுக்கு வீரம், உங்களுக்கு செல்வம், உங்களுக்கு கல்வின்னு கொடுத்ததே ஈசன் தான் அப்படின்றத எப்பவுமே நம்ம மனசில் வச்சுக்கணும். ஈசன் தான் எல்லாருக்கும் பதவி கொடுத்து இந்தந்த வரத்தையும் கொடுத்தாரு. அப்போது வரத்தை கொடுத்தவரை விட்டுட்டு வரத்தை கொடுத்தவரை ஏதோ மாதிரி கும்பிட்டுட்டு வாங்கினவங்கள போயிட்டு ரொம்ப உழுந்து உழுந்து கும்பிட்றது, குபேரன் கோயிலில் பச்சை கயிறு வாங்கி கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது, போய் அங்கே என்ன சொல்கிறது பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் போய் வந்து நிற்கிறது. நான் நிற்கிறது தப்புன்னு சொல்ல வரல, ஆனால் ஈசனை தவிர யாராலையும் முக்தி தர முடியாது. பிற தெய்வங்கள்கிட்ட நீங்கள் இருந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சூழ்ச்சி, அதாவது அந்த பிறவின்ற சூழ்ச்சி சுழற்சி, இது ரெண்டுத்துக்கும் நடுவில் மாட்டி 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 சீரழிகிற ஒரு நிலைமை கண்டிப்பாக வரும். வரக்கூடாது அப்படின்னா ஈசனை பற்றணும். இது ஈசனை பற்றணும் நம்ம நினச்சா மட்டும் போதாது, அவர் நினைக்கணும். ஆனால் நம்ம நினைக்கிறது அவருக்கு தெரிய வரும். அவருக்கு தெரிய வந்ததுன்னா எப்படி ஒரு தாய் தன்னோட குழந்தைக்கு பசி எடுக்குதுன்னு, அதாவது தாய் கூட குழந்தைக்கு பசி எடுக்குதுன்னு அழுதாதான் அது தெரிஞ்சுக்கும். ஆனால் நம்ம அழாமலே மனசுக்குள் லைட்டாக நினச்சாலே அந்த தாயுமானவர் உடனே நம்ம வந்து ஆட்கொள்வார். இது வந்து உண்மை. பிற தெய்வங்களுக்கிட்ட வந்து பிராப்தம் இருந்தால் தான் அந்த தெய்வம் வந்து உங்களை ஆட்கொள்ளும். ஆனால் நீங்கள் நினச்சாலே ஈசன் வந்து உங்களை ஆட்கொண்டு உங்களை காப்பாற்றுவார், உங்களை வழி கொடுத்து கடை தேர்த்தி விடுவாருன்றது சத்தியமான உண்மை. இது சிவசத்தியம், இதுதான் உண்மை. இதை நோக்கி நம்ம பயணம் பண்ணாதான் நம்ம எல்லா பிரச்சனைகள்லேருந்து விடுபட முடியும். எப்பவுமே நான் என்னோடய வீட்டில் கூட நான் சொல்லுவேன், எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றும் தேடாத. உதாரணத்துக்கு தலைவலினா ஒரு விஷயத்தை தேடாத, இதுக்கு ஒரு விஷயத்தை தேடாத, எனக்கு பிரச்சனை ஒன்று அதுக்கு ஒரு சொல்யூஷன் தேடாத, நான் எல்லாத்துக்கும் சிவனை தான் தேடுவேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். சிவனை வச்சு எல்லா விஷயத்தையும் முடிப்பேன். எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு இந்த வாழ்க்கையை வெற்றிகரமாக கடந்து ஈசன் கிட்ட போய் சரணடைவேன். இது மட்டும்தான் என்னோட ஒரு கோலாக இருக்கும். மனுஷனாக பிறந்த எல்லாருக்கும் இந்த கோல் இருக்கணும். ஏன்னா படைச்சவருக்கு கொஞ்சமாச்சு தலை வணங்கி அவரோட ஒரு நன்றி கடனாக இருக்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இதுதான் வந்து அடிப்பணிகிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி பணிஞ்சு நம்ம இருக்கும் போது கண்டிப்பாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட பல மடங்கு சர்வேஸ்வரன் ஈசன் நம்மளுக்கு கொடுப்பாருன்றது மறுக்க முடியாத உண்மையாக இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆருத்ரா தரிசனம் இருக்குது. ஸோ எல்லாரும் கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போய் ஆருத்ரா தரிசனம் கண்டு கழியுங்க. ஆருத்ரா தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா நடராஜர் திருமேனிக்கே உரித்தான ஒரு தரிசனம். ஆடல் நாயகன் அம்பலவாணன் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட நடனத்தை வெளிப்படுத்தின ஒரு தினமாக இது இருக்குது. ஸோ எல்லாரும் கோவிலுக்கு போய் மட்டும் தரிசனம் பண்ணுங்கள், வீட்டில் பூஜை பண்ணுங்கள். அதேமாரி வந்து ஒரு சின்ன நிவேத்தியம் எதாவது பண்ணுங்கள். தரிசனம் பண்ணிவிட்டு எதுவுமே வேண்டாதீங்க. நான் ஒன்று சொல்கிறேன், தரிசனம் பண்ணிவிட்டு கண் குளிர அந்த அந்த திருமேனியை பாருங்கள், கண்ணை எடுக்காதீங்க, வேறு எதுவுமே பேசாமல் வந்துடுங்க, எல்லாமே மாறும். நான் சொல்கிறேன் நம்புங்க, அனுபவப்பட்டவன் சொல்கிறேன் நம்புங்க. ஸோ இன்னொரு அத்தியாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். ஸோ எல்லோரும் வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும். ஓம் நமச்சிவாயம். வணக்கம்.